சங்கீதங்கள் பாடி வந்தா தாமரைகள் பூ பூக்கும், சந்தோஷத்தை தேடி வந்தா பங்கு வந்து வாங்கட்டும். சங்கீதங்கள் பாடி வந்தா தாமரைகள் பூ பூக்கும், சந்தோஷத்தை தேடி வந்தா பங்கு வந்து வாங்கட்டும். சங்கீதங்கள் இல்லை என்றால் வாழ்வு ஒரு வாழ்வல்ல, சங்கீதத்தை நீ கொண்டு நானும் ஒரு நாளல்ல. சங்கீதமும் சந்தோஷமும் எல்லோரும் நல்ல. ஏழேலம் குயிலே, அடி ஏழேலம் குயிலே, மேடையோர் கொடுத்தா நான் பாடல் பாடுகிறேன். ஓடுகின்ற மேகங்கள்லாம் ரெண்டு மணி கேட்கத்தான், பாடினதும் பாடி வந்தே இந்த கதை சொல்லத்தான். ஓடுகின்ற மேகங்கள்லாம் ரெண்டு மணி கேட்கத்தான், பாடுகின்ற பாடிருந்து இந்த கதையை சொல்லத்தான். சின்ன குயில் பாடி வந்தேன் என்று மக்கள் கேட்கத்தான், சங்கீதத்தை தேடி நின்றேன் நானும் அதை சொல்லத்தான். ராகம் ஒன்று தாளம் ஒன்று நான் அது வாழத்தான். ஏழேலம் குயிலே, அடி ஏழேலம் குயிலே, மேடையார் கொடுத்தா நான் பாடல் பாடுகிறேன். கண்களில் ஈரமே, கண்களில் ஈரமே, நான் கண்ணீர் வெள்ளத்தில் நான் நல்ல கச்சேரி செய்கின்றேன். அம்மா வர்றோம், தோழி பிள்ளை வர்றோம், எல்லாரும் எங்க போறோம்?
ஆமா, எங்க?
துணைக்காடு காவலுக்கு போறோம். இது காவல் பார்க்கிற வயசா? இது காதலிக்கிற வயசு. இந்த காதலிக்கிற வயசுல
ஏய், நீ பொம்பளை உள்பாவாடை போட்டு உள்ள உள்பாவோட போட்டுருக்கியா? டவுசரை போட்டு இருக்க.
கெட்டு போகாதடா. நல்லா பாடலன்னு சொல்லு, நல்லா ஆடலன்னு சொல்லு.
வேணும்னா சொல்லு. ஏய், வேணும்னா சொல்லு.
இவ்வளவு பெரிய சபையில உள்ள பாவாடை கட்டலைன்னா வேண்டாம், உள்ள லூப்பு போட்டிருக்கேன் தெரியுமா?
உள்ள போட்டிருக்கா, கழட்டி பார்த்தா தெரியும்.
முத மாதிரில இப்ப பாவாடையில கிடையாது, உள்ள சட்டி போட்டுக்கிறது.
சரி, எங்க போடல? எதுவும் போல அரட்டை வச்சு போட்டு வச்சிருக்க.
ஏன் முண்டை என்னடா?
என்ன இது சட்டியா? பாவாடை கட்ட பொம்பளை பார்த்து டவுசர் போட பொம்பளை பார்த்து பார்க்குறேன்.
என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீ நீ?
சரி, நான் முடிக்கல.
அதனால உனக்கு தெரியாது.
சரி,
நாளைக்கு உன் முன்னாடி வந்த முன்னாடி நீ சட்டி கேட்கும் போது அப்பதான் உனக்கு வருத்தம் தெரியும்.
ஏன்னா ஒரு இட்லி மட்டும் வெளியில, ஒரு இட்லி மட்டும் வெளியே தெரியுது.
அன்னைக்கு ஒரு அக்கா விளக்க மாதிரி பிஞ்சு போவேன்.
ஏண்டா பயமான?
ஏன்டி?
ஏண்டா இட்லி ஏடா உனக்கு?
ஏன்னா பொம்பளை மேய்க்க மூக்கு மேல போகிறது உனக்கு?
ஒழுக்கமா இருந்துக்க எச்சி கிளப்பல.
பொம்பளை பார்த்தோன்னே எங்களுக்கு அப்படியே இதா தெரியும் பூரா.
ஆமா, நீ வந்தாலும் குழந்தை கட்டி போடுவ, வேலையை பாருடா.
நீ காமிச்சாலும் பொழந்து போயிடுறேன்.
மாமா அழகு மாமா, உன்னை என்னன்னு கேளு.
அவ என் மயன், அழகு என் மயன்.
அண்ணன் மயனா சூப்பரா இருக்கு. நம்பித்தாலும் இப்போ ஆளும் பொண்ணு ஏறுது வண்டியில.
எதுல? வண்டியில.
அவன் கொண்டி பள்ளத்துல இறக்கி இப்படி ஏண்டா ராசா இறங்குனா அமுக்கனே புடிங்கி கிரிச்சுட்டேன் பிரேக்கு அந்த மாதிரி இருக்குங்க.
எத? பிரேக்கா? சரி.
வண்டியில வரும்போதே பாருங்க வகுத்த கலக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்?
சாப்பாடு அதிகமான சாப்பாடு.
கோழிக்கறியா? சரி.
டிரைவர்கிட்ட சொன்னேன், ஐயா வண்டியை ஓரம் ஒன்று பாட்டுங்க, போய் பீ வேண்டு வந்துடுறேன்னு.
ஏய், டிரைவர்கிட்ட வைக்கணும்னு சொல்லாம பொம்பளை புள்ள, பொம்பளை புள்ள சொல்லாமா?
என்னது? என்னண்டு?
வெளியே விட்டுறேன்.
வெளியே எதுக்கு போற?
எதுக்கு போற? வகுத்த கலக்கிட்ட?
வெளியே எதுக்குப்பா போற?
அதாம்மா வகுத்த கலக்கிட்ட.
வயிற்று கலக்கினா வெளியில போனா நின்றுமா?
நீ தானே போற முடிய.
நான் பீ வேலை போறோம்னே, வெளியே போறோம்னு சொல்லல.
அப்படி சொல்லக்கூடாது, பாத்ரூம் போயிட்டுறேன்.
இதாண்டா உண்மையான வார்த்தை.
ஆ
நம்ம கொஞ்சம் மர இளைஞர மாதிரி அப்படி பேசிக்கிறது.
சரி.
அப்படி போயிட்டு வர குண்டிக்கிறவங்க தண்ணி இல்லை.
ஆ
அப்பதான் டிரைவர் இது அழகிட்ட சொன்னேன், எப்பா அப்படி தண்ணி இருந்தா கூட லேசா சலப்பு சலப்புன்னு அடிச்சுக்கிறேன்.
சரி.
தண்ணியெல்லாம் தர முடியாது, அந்த செடியை பிடிச்சி தேடினாப்புல.
ஆ என்ன செடி?
செடியை பிடிச்சி தேடினாப்புல. போய் தேடி பார்க்குற ஒரு இடத்துல செடி தெரியும், ஒரு இடத்துல மட்டும் வெத்தலை மாதிரி அகலகலமா தொங்குச்சு.
சரி. ஆ சரி.
அதை பிடிங்கி தேய்க்கிறேன், ஒரே எரிச்சல்.
என்ன செடி?
சண்டால பாய்க்கு செந்தட்டியை காமிச்சிருக்கேன், முந்தட்டி முந்தட்டி வீங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஐயாப்பா, பூராமே வீங்கி போயிருக்குமே.
அடப்பாவிகளா அப்படின்னு நினைச்சிட்டு திரும்ப வெக்கத்தை விட்டு போய் கேட்கிறேன், எப்பா அழகு தண்ணி இருந்தா கொடுப்பா, வண்டியில யாரும் ஏற்ற மாட்டாங்க, வீசி கிடக்குன்றாங்க, அதனால தண்ணியே நான் தர முடியாது, ரோட்ல கல்லு கிடந்து அதை தொடச்சிட்டு போடினா.
ஆ ஆ சரி.
ரோட்ல போய் தேடி பார்க்குறேன், ஒரு கல்லு கூட கிடைக்கல.
ஆ
ஒரு இடத்துல மட்டும் பளிச்சுன்னு தெரிஞ்சிச்சு, மயிலு கல்லு.
என்னது? வைரக்கல்ல?
அதுல போய் தொடக்கலாம் போற யாரோ குடிகார பக்கி பீர் பாட்டில் உடைச்சு அதுல விட்டுருக்கேன், எனக்கு தெரியல.
ஆ
நாலா மூணா கிழிச்சு இருந்துச்சுடா பாய் போல.
நீ தொடச்ச அந்த சின்ன பையன் பார்த்துருப்பியான் போல, கரெக்டாக சொல்லேன்.
ஐயோ அப்பா கிழிச்சு ரத்தமா ஒழுகுது.
ஆ
அப்பதான் அந்த பையன்ட்ட சொன்னேன், ஏன்டா பாய் போல குடியை கெடுத்து குண்டியை கிழிச்சு விட்டாங்க, இந்த மருந்தை போடுற இடத்துக்கு மருந்தை தூக்கி ஓரமா போட்டுட்டு மூக்கு பொடி அள்ளி உள்ள அடிச்சுட்டான்டா.
ஆ சரி. என்னாச்சு அப்புறம்?
ஐயோ திகு திகு திகுன்னு காந்ததுப்பா. இப்ப எப்படி இருக்கு தெரியுமா?
சரி. எப்படி?
இந்த பல நாள் ஊர் பூசல் முடிச்சு போயிருக்கும்ல, யார் தங்கா ஊருகா இந்த பாரு.
ஆமா. ஆ சி மூடுறி, சும்மாவே வாட வருவோன்ட்ட.
அப்ப மைக்கை விட்டு கொஞ்சம் தள்ளி பேசுங்க.
ஆ மைக் விட்டா பேச முடியாது.
அப்படியே பேசு, அப்படியே பேச. அதாவது வந்து எங்க வீட்டுல நான் ஒரே பொம்பளை பிள்ளை.
சரி.
நான் பிறந்தோடனே எங்க ஆத்தாளுங்க அப்படின்னு செத்து போயிட்டாங்க.
ஆ ஏன் உன் மூஞ்சில முடிச்சா ஊரே செத்து போயிரு.
ஏன்? என் மூஞ்சில முழிச்சதுனால. ஆமா, ஏன்னா நீ என் மூஞ்சில முழிச்சிருக்க, இப்ப நீங்க 4 பேரும்.
நான் உன் மூஞ்சில முடிக்க மாட்டேன், நீ முடிச்சியா?
ஏண்டா கேட்டா சரி அப்படின்னு பாருங்க, எங்க கிழவி தாங்க என்னை வளர்த்து வந்துச்சு.
ஆ சரி.
8ஆம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்.
ஆ எட்டாவதுலையா?
8வதுல ஃபெயிலா போயிட்டேன். ஆமா, 8வதுல ஃபெயிலா போகாம பள்ளிக்கூடத்தை விட்டு நிப்பாட்டேன்.
சரி. ஆ
பள்ளிக்கூடத்தை விட்டு நிப்பாட்டோன்னு வயசுக்கு வந்துட்டேன்.
வயசுக்கு வந்துட்டியா? வயசுக்கு வந்தா எப்படி?
என்ன
இதெல்லாம் பார்த்தியா கேள்வி கேட்கறேன்.
தெரியாத கேட்டுக்கிறது தப்பு இல்லையில, தெரிஞ்சுக்கலாம்ல.
நான் என் ஊர்ல முண்டமா சாமியாடுறவடா.
முண்டமா சாமியாரில் இப்போ வயசுக்கு வந்து எப்படி வயசுக்கு சொல்லு. ஆ, வீடு அங்கே மதுரையில் இருக்கு.
உங்களுக்கு வீடு எங்கப்பா இருக்கு? அதான் மதுரையில எந்த ஊரு?
ஊமச்சலம்.
ஊமச்சுரம்.
ஊமச்சலம் பக்கத்தில் கருமத்தூர்.
ஊமச்சுரத்துல இருக்கீங்க.
சரி.
உங்க வீட்டுல நிலம் வச்சு கட்டிருக்கீங்களா?
என்னது?
நிலம் வச்சு கட்டிருக்கீங்களா?
நிலம் வச்சு தான் கட்டியிருக்கேன்.
நீங்க படுத்தீங்கன்னா நிலம் தெரியுமா?
படுத்தம்னா தெரியும்ல?
தெரியுமில்ல.
தெரியும்.
ஐயா, அடுத்த மாசம் 7ஆம் தேதி நான் வயசுக்கு வருவேன்.
சரி.
அப்போ ஒரு போட்டா பிடிச்சி ஒரு பிரேம் போட்டு தர்றேன்.
ஆ
கொண்டு போய் அங்க நிலையில கட்டி தொங்க விடு.
ஆ
நாடகத்துக்கு வரும்போது அதுல முடிச்சுட்டு வாடா பொங்கு தலையன்.
நான் ஏய், நீ வயசுக்கு வர்றப்ப வீடியோக்கார சொல்றேன், ஜூம் பண்ணி எடுத்துட்டு வரது நான் பார்த்துக்கிறேன்.
ஏய், அதெல்லாம் வேற என்ன சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாருங்க.
ஆ, வேணாம் ஆ,
வயசுக்கு வந்தோடனே என்னைக்கு வராத மாமே தூக்கிக்கிட்டு வர்றேன்.
எதை?
அண்டா குண்டாவெல்லாம் தூக்கி கொண்டாந்து வச்சு குடிசையெல்லாம் கட்டினா போ.
அண்டாவையா? சரி.
குடிசையை கட்டிட்டு அந்த குடிசையில லேசா ஓட்டையை போட்டேன்.
என்னடி சொல்ற? எதை வச்சு?
அந்த குடிசையில விரல்ல ஓட்டையை போடுறாங்க.
விரல்ல போட்டா சின்னதா இருக்கும்ல.
ஆமா, அப்பதான் பார்க்க முடியும்.
சரி.
ஓட்டையை போட்டோன்னு இந்த பாதகத்தி மனசுல வதக்கண்டுச்சு.
ஆ,
சண்டால பாய்ப்பைய, ஏய் போடா, என்ன நின்று பாக்குறேன்?
அது ஏய், அது கூட ரெண்டு போட்டு விடு.
என்ன லேசா ஓட்டை போடணும் எனக்கு வதக்கண்டுச்சுல.
ஆ,
சண்டால பைப்பை இன்னைக்கே ஓட்டையை போட்டான், நம்மளை என்னைக்காவது ஓட்டையை போடத்தானே போறாங்க அப்படின்னு நினைச்சு பாக்குறேன்.
ஆமா. சரி.
குடிசை முன்னாடி லோக்கை தூக்கி போட்டிருக்கேன்.
லோக்கையா? லோக்க என்ன?
உனக்கு எது தெரியும்?
எனக்கு தெரியாது.
உனக்கு எது தெரியும்னு உனக்கே இல்லை வேற எது?
எனக்கு எனக்கு வந்து அதுவே தெரியும். உலக்க.
ஓஹோ, உனக்கு உலக்க மட்டும்தான் தெரியும்.
உலக்க மட்டும்தான் தெரியும்.
உலக்கைக்கு லோக்கைக்கு ரெண்டு வித்தியாசம் இருக்கு.
என்ன வித்தியாசம்?
35 வயசு வரைக்கும் உரல்ல கணக்கா குத்துறதுக்கு பேர் உலக்க.
சரி.
35 வயசை தாண்டிட்டா பூணு கலண்டுற, அதுக்கு பேர் லோக்க. தூக்கி மூலையில ஊன்றாங்கிற பாத்துக்க.
உனக்கு எதை பிடிக்கும்?
ஏன்னா அந்த மாதிரி உலக்க இப்ப தெரிக்க போதுடா பாத்துக்க அப்படின்னு சொல்லிங்க. எங்க பாட்டிகிட்ட கேட்டேன், பாட்டி பாட்டி இந்த உலக்கை எதுக்கு போடுறாங்க?
எதுக்கு?
காத்துக்கரு பண்றதுக்காண்ட.
சரி.
அடி லூசு சிரிக்கி, அது கிடையாது. இந்த உலக்க, இந்த உலக்க சாதாரணமான உலக்கை இல்லை.
ஆ, எப்படிப்பட்ட உலக்க?
இதை தாண்டினா இது மாதிரி பல உலக்கையில குத்துறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும் இருக்கா இந்த உலக்கையை தூக்கி போடுறாங்கன்னா.
கல்யாணம் பண்ணி போனா அந்த பெரிய உலக்கெல்லாம் பார்க்கணும்.
அன்னைக்கு இருந்து உலக்கை அடைக்காம இருக்க மரியாதை உலக்கையை பாதுகாப்பா வச்சுக்க.
காலையில வாங்கி தரேன், உலக்க எடுத்துக்க.
ஐயா, நீங்க எல்லாம் வந்து வர்றீங்க, ஒரு வேட்டியை கட்டிட்டு நீங்க போயிடுறீங்க.
சரி.
நாங்கெல்லாம் எவ்வளவு சிரமப்படுறோம் தெரியுமா?
என்ன உங்களுக்கு சிரமம்? தூக்கி பாவாடை பிடிச்சி போயிருவீங்க.
ஏய், அப்படித்தான்டா பேசக்கூடாதா?
ஆ, சரி.
என் சர்பத்தை குடிக்கி வடைய திண்ணி பட சும்மா இரு.
ஏய், ஏன் உளுந்த வடை?
ஏன் தெரியுமா?
ஆ,
ஒரு பொம்பளை புள்ள ஒரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போனா, ஒரு வீட்டுக்கு அதாவது யோகங்கள் இருக்கும் பொழுது எல்லா பேருமே கும்பிடுவேன்.
சரி. ஆமா.
கஷ்டம் என்பது எல்லாருக்குமே வரும்.
வர
பொம்பளை இல்லாத வீடு வீடா?
பொம்பளை இல்லை, வீடு வீடு இல்லைல்ல? ஆ, இல்லை,
பொம்பளை இல்லாத வீடு வீடு இல்லை.
வீடு இல்லை.
போய் வாசப்படி எடுத்து வச்ச உடனே நான்லாம் ஏற்கனவே ஒரு தடவை கல்யாணம் முடிச்சு போனேன்.
எப்ப?
முதல்ல கல்யாணம் முடிச்சு போன அன்னைக்கே அவங்க வீட்டுல மாத்தி மாத்தி அளவு.
சரி. ஆ, உன் மூஞ்சியை பிடிச்சாவே அப்படித்தான் இருக்கு.
ஆமாடா, போனேன்.
புருஷனே போயிட்டானா?
அவன் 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 தான் கடைசியா இருந்தான்.
சரி.
ஏன்னா இப்படி சோழியை முடிச்சுட்டு வந்துட்டேன். இப்ப நீ என்னைய குடுகுடுன்னு பாக்குற, ஓன் சோழியை முடிச்சுட்டா சரியாயிரும்டா.
சரி. நான் குருகுருன்னு எதை பார்க்குறேன் தெரியுமா? உன் மூஞ்சிக்கு பொம்பளை புறத்தை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
எப்படி?
உன் மூஞ்சிக்கு பொம்பளை புறத்தை அப்படி இருக்கு.
ஏய், இப்படி எல்லாம் வினயமா பேசக்கூடாது தம்பி, புரியுதா?
ஏய், வினயமா பேசல. உன் அழகு மணிக்கு இங்க யாருக்குமே இல்லை வந்திருக்கிறதுல.
அழகு என்னடா அழகு?
கீழே இருக்க சொலவை போட்டுருக்க.
உலகத்துல கலரா இருக்கும் கருப்பா இருக்கும் அப்படின்னு அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது.
சரி.
அதாவது என்னதுன்னா, அழகு என்பது என்னன்னா மனசுதான் அழகு வேணும்.
சரி. மனசு. சரி.
நம்ம கணவன் வேலைக்கு போயிருக்காரு, அவர் வந்த உடனே அவருக்கு கஞ்சியோ கூலம், வாங்க மாமா உட்காருங்க சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா நம்ம மனைவி நம்மளுக்காக செய்யற அப்படின்னு அந்த மனம் குளிர்ந்து அவ கொடுக்குறா பாரு.
சரி. அதை சாப்பிடு. சரி.
அவன் நீச்ச தண்ணியை கொடுத்தாலும் அவனுக்கு அமிர்தமா இருக்கும்.
ஆமா.
அதே மாதிரி தான் வந்து பாரு, என்கிட்ட போய் பிறக்கி திண்டு மூஞ்சியை பாரு, இஞ்சி இந்த குரங்கு மாதிரி வச்சுக்கிட்டு.
ஆனா நானு உலகத்துல எத்தனையோ பொம்பளை பார்த்திருக்கேன். நெஞ்சில மசூல் முடிச்ச பொம்பளை உயர்த்தே பார்த்திருக்கேன்.
ஐயா கூட்டிட்டு வந்துட்டாங்க. நாடகத்துக்கு எங்கடா கூட்டி வரீங்க? இல்லை இவனை எதுக்கு நாடகத்துக்கு என்னைய கேவலப்படுத்துறானையா? இவனை வச்சிருக்கலாமா வீட்டுல?
கேவலப்படுத்தவே வெளியில தெரியுதுல.
ஏன்டா நெஞ்சில மயிர் முளைச்சது குஞ்சில மயிர் பாப்பா பாக்குறாங்க.
நீ என்ன போட்டுருக்க?
ஏன்னா வந்த பேர் தூக்க பாவனை உள்ள போடலண்டா, இப்ப நெஞ்சில மயிர் முளைச்சிருக்குன்ற.
உள்ள இருக்க.
நீ சங்கத்துக்கு வாடா, உன்னை வச்சுக்கிறேன் இன்னைக்கு.
ஏய், நீ வச்சுக்கிற, நான் ஏற்கனவே வச்சிருக்கேன்.
ஏண்டா அது எனக்கு தெரியும், நீ வச்சிருந்தா சரி வைக்காலும் சரி, உன்னை திரும்ப நான் பெயிண்ட் அடிக்காத போனீங்கன்னா வேடிக்கை மட்டும் பாடுறான் நான்.
சரி.
ஏண்டா நல்லா சம்பளம் 3000 வாங்கி பழகிட்டாங்க.
சரி.
அதானே அப்பா
அந்த கோழியை கூப்பிடு.
கூப்பிடவா? பச கீழே வாங்கம்மா,
ஏய், கோழியை கூப்பிடு.
கூப்பிடவா? கீழே வா, கீழே வா. அக்கா தங்கச்சியா? அது அந்த Nadagam, அது கட்டபொம்மன் நாடகத்துல. கருவாச்சி என் கருவாச்சி, உச்சாடமான பார்வையாலே காதல் வந்து உருவாச்சு. கருவாச்சி என் கருவாச்சி, உஞ்சாடமான பார்வையாலே காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்போ காதல் வந்து பொது உடமை ஆயாச்சு. கருவாச்சி கருவாச்சி, உன் சாடமான பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்ப காதல் வந்து பொது ஆயாது கருவாச்சி என் கருவாச்சி. கட்டழகே உன்ன தேடும் கட்டருப்பு கருப்பு தான், கிட்ட வந்து குலையிலேயே வந்து விரி கருப்பு தான். முட்டை வரும் அஞ்சு விரட்டு காலவாறு கருப்பு தான், எட்டாத தூரத்தில் தேன் கூடுது கருப்பு தான். கருவருக்கும் கருகருவா கருப்பு தான். கருவாத்தி ஏ கருவாத்தி. சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான், சோழ தட்ட விளைஞ்சிருக்கே கரிசல் மண்ணே கருப்பு தான். சின்ன கருப்பு பெரிய கருப்பு சாமி கூட கருப்பு தான், சோழ தட்ட விளைஞ்சிருக்கே கரிசல் மண்ணே கருப்பு தான். கருவேல மரத்தை பாரு கருத்த குயில் கருப்பு தான், கார்மேகம் கூடி இருக்கும் அம்மாவாச கருப்பு தான். கடிச்சா இனிக்கு மாடி கருப்பட்டியும் கருப்பு தான். கடிச்சா இனிக்கு மாடி கருப்பட்டியும் கருப்பு தான். கடிச்சா இனிக்கு மாடி கருப்பட்டியும் கருப்பு தான். நினைச்சா இனிக்கு மாடி ஓ பேச்சு சிறப்பு தான். நினைச்சா இனிக்கு மாடி ஓ பேச்சு சிறப்பு தான். கருவாத்தி ஏ கருவாத்தி. ஐயே
இங்க வாடி. அடடட, எவ்வளவு அழகு.
நீ சூப்பரா இருந்த.
ஏய், முத இந்த சேலை நல்லா இழுத்து மாறா பொண்ணு மறைக்கிறது மாறா.
அதாவது ஒரு விஷயம் கேளு, எனக்கு எப்படியோ இருக்குது அதை பத்தி இல்லை, நீ ஏன் இதை பார்க்குற?
என்ன விஷயம்? சரி, கண்ணுக்கு முன்னாடி நீ இப்படி இருந்து நம்ம கண்ணை மூடிக்கிற வேணாம் வேணா. கண்ணை பின்னாடியா இருக்கு எனக்கு.
என்னடா
உண்மையிலே நீ அழகா இருக்க.
அம்மா, அவன் எதுக்கு திறந்து போட்டுருக்கான் தெரியுமா?
எதுக்கு
நீங்க எல்லாம் மறைச்சு வச்சிருக்கீங்க, இங்க இருக்கவங்க பூரா நினைப்பாங்க உள்ள என்ன இருக்கு என்ன இருக்குது. அந்த புள்ள திறந்து வெளியே காட்டிடுச்சு, இப்படி தான் பூரா போயிடாங்க. அதுக்காண்டி
நீ அதுக்கு மேல வர ஒரு அக்கா
இல்லை எப்படி விளக்க மாட்டியா?
சரி, அப்பா வந்து வந்தாரா? என்ன சொன்னாரு?
ஆமா, வள்ளியம்மா வருதா, அது கூட போச்சுருக்காரு.
வள்ளியம்மா அது கூட போற, எங்க போற?
காவலுக்கு போறாங்களாம்ல, அவங்களுக்கு துணைக்கு.
எதுக்கு போற? துணைக்கு துணைக்கு மட்டும் தான், எனக்கு வராது.
ஆ ஆமா.
துணை காட்டு காவலுக்கு போறோம். அப்புறம் வள்ளியம்மா வள்ளியம்மா துணை காட்டு காவலுக்கு போறேன். இந்த இடத்துல நீங்க வந்துட்டு இந்த இடத்துல நானும் வந்துட்டேன்.
ஆ
ஏதாவது ஒரு விஷயம் கேட்கறதா உங்ககிட்ட? ரொம்ப நாள் கேட்கறமே இருக்குதா? உன் மேல இப்படி பல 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 இருக்கு, என்னதான் போடுற நீ?
சூனா போனா தைலம் டீ சுப்பிரமணி கம்பெனி.
சூடா போடா தைலமா?
கோமுத்திரம் தைக்கிறாங்க.
எப்ப என் மூத்திரம் தைக்கிறியா? என் மூத்திரமா தைக்கிற?
நீ தான் கொடுக்க மாட்டீங்க.
அந்த நேரம் வாங்கி பார்த்து கணக்கா
இரு, அவன் தான் தெரியாம சொல்றேன். நான் பிறந்தது மூத்திரத்தை தான் வந்தேன், மூத்திரத்தை குடிச்சிட்டு வந்தேன். எங்க ஆத்தா வயிற்றுக்குள்ள வந்து வரும்போது என்னத்தை குடிச்சிட்டு வந்தேன்?
நேரத்தை குடிச்சு மூத்திரத்தை குடிச்சு.
ஆமா, யார் இல்லைன்னு சொல்ல சொல்லு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
என்ன அவன் பேச மாத்திர?
என்னடா பேச வந்து நீ மூத்திரத்தை குடி, நீ சர்க்கரையை குடி குடி, டீயை கூட தின்னு அதான் சோறத்துன்னு வெளியே வந்தேன்.
அவன் பேசுறான். நீங்க மட்டும் என்ன சர்பத்தை குடிச்சிட்டு வந்தீங்க? எல்லாருமே வந்தேன் சோத்த திண்டு.
சரி, உன் மேத்தி பக்கத்துல என்ன போடுற?
அதைத்தான் இப்ப கேட்டேன்.
சரி, இந்த ஜாக்கெட்ல எங்க தைக்கிற?
டிரைவர்கிட்ட
எல்லாரும் அப்புறம் கத்திரிட்டு இருப்பாங்க.
டிரைவர்கிட்ட டிரைவர்
டெய்லர் டெய்லர் எந்த காலமா டெய்லர் ஜாக்கெட் தைச்சாரு?
நீங்க அவங்ககிட்ட பழக்கம் இல்லை, அதனால உங்களுக்கு தெரியல.
சரி, எந்த டெய்லர் தைச்ச?
டிரைவர் பொண்டாட்டி டெய்லரு, டிரைவர் பொண்டாட்டி டெய்லருங்க.
சரி
டிரைவர் வந்து லாரி ஓட்டுறவர், ராஜஸ்தான் போறவர்.
சரி, ஏன் நீ ஜாக்கெட் தைக்க அவர் தானே போகணுமா?
அவர் கூட ஏறி நான் ஊர்ல இருக்கலாம்ல.
ஏன் அவருடைய பொம்பளை பொம்பளை மாதிரி நாகரிகமா பேசு.
ஏன் என்னவா மண்ணு திங்கிற தின்னுட்டு போறேன்.
சரி, இந்த கூந்தல் ரகசியம் என்ன?
என்ன பேச்ச மாத்திட்ட? கூந்தலுடைய ரகசியம் சூனா தைலம் போடுறேன்,
நான் எந்த காலம் பேச மாட்ட மாட்டேன், என்ன பேச உனக்கு முடியாது.
கழுத மூத்திரம் போடுறேன் தேய்க்கிறேன்.
கழுத மூத்துறது.
ம் ஆ அம்மா
சரி, இருந்தாலும் நீ வந்துட்டு நானும் வந்துட்டேன். கூப்பிட அம்மாவை. மாடு சென்னை கேட்டது காலையில காய வச்சு.
போ.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ,
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ, துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ, நோய் கொண்டு நான் சிறுநூலாகிறேன், தேயாமலே பிறை போலாகிறேன், தாங்காது இனி தாங்காது, மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்னலையே நீ சேர்த்து போ. சந்திரனும் சுட்டது இங்கே, சந்தனமும் போனது எங்கே.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
என் மனசு என்னிடமில்லை, ராத்திரியில் எத்தனை தொல்லை.
செண்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டது என்னை.
செம்பகமும் மல்லிகை மட்டும் வந்து வந்து வாட்டுது என்னை.
கனவுகள் போல மண்ணில் நீயே வர வேணும். மனதில் வாழும் இன்ப தேனும் மனதோடும் ஆடி பாடவே என்ன ஆசை போக்குவே.
மல்லிகையே மல்லிகையே தூதாக போ.
துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ. நோய் கொண்டு நான் பெருநூலாகிறேன், செய்யாமலே பெருங்கோளாகிறேன். தாங்காது தாங்காது மல்லிகையே மல்லிகையே தூதாக போ. துள்ளி வரும் தென்றலையே நீ சேர்த்து போ.
வணக்கம்மா.
வணக்கம் தோழியே, வணக்கம்.
இவ்வளோத்தையும் அவங்க அப்பா வச்சிருக்காரு.
ஏய், என்ன வந்தது ஒரு முன்னாடி இப்படி என்னுடைய
பாருங்க, வணக்கம் சொல்லுவா பாருங்க.
சரி, எவ்வளவு ஒரு பணிவான பெண்ணா இருக்கா. பணிவான பெண்ணுனாலே பணி பெண்ணா இருப்பாளோ இவ.
வணக்கம்மா.
வணக்கம் டி, மங்களம் உண்டாகட்டும்.
மங்களம் உண்டாகட்டும்.
இல்லை உண்டாகும்ல உண்டாகும்ல, இதே உடம்பு போதும்.
ஆமா
நீ
ரெண்டு
போடு.
குண்டாச்சுன்னா அசிங்கமா போயிடும்.
பேருமே மஞ்சளாவே வந்திருக்கீங்களே, என்ன காரணம்?
அக்கா ரெண்டு பேரும் அப்படிதான் இருக்கும்.
ஆமா, அப்படித்தானே இருக்கும்.
மஞ்சள் முகமே வருக, மங்கள விளக்கே வருக.
ரெண்டே ரெண்டு கண்ணு வச்சு காலடி மண் எடுத்து அதை சுத்தி
சுத்தி போடணும் கண்டிப்பா.
ஆமா ஆமா, காலடி மண்ணு எடுத்துக்காங்க, காலை பாதி அறுத்துருங்க.
ஆமா, அப்புறம்
இதெல்லாம் எவனா சொன்னான்னு மண்ணள்ளி சுத்தி போடுறீங்களாக்க?
மனது ஆஹா, ஆமா அதுதான்.
ஆண்டவன் நமக்கு என்ன கொடுத்துருக்கானோ அதுதான் இருக்கும். என்னப்ப?
ஏய், அப்பாவை பாத்தீங்களா?
ஆமா,
வந்து என்ன சொன்னாரு அப்பா? என்னது
தண்ணி எடுத்து.
தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்க, தண்ணி நாத்துல.
ஏய்,
அப்பா என்ன சொன்னாரு தெரியுமா?
அப்பா என்னம்மா சொன்னாரு?
திணைவனத்துக்கு காவலுக்கு போகணும்னு சொன்னாரு.
ஆமா,
உங்ககிட்ட என்ன சொன்னாரு?
ஏன்டி என்ன சொன்னாரு?
அப்படி சொன்னாரா?
உடனே கட்டு காவலுக்கு போகணும்.
காவலுக்கு போகணும்
என்ன
என்கிட்ட வந்து
வானம்
என்ன சொன்னாரு?
வானம்பாடி வரும் பறவைகளை காணம்பாடி ஆளோளம் சோய்
சொல்லி விரட்டணும்னு சொல்லியிருக்காரு.
சரி, ஆமா, வந்தோன்னே பரவாயில்ல, நல்லா இருக்காரு.
ஆமா, அதனால வந்ததுமே பறவை நல்லா இருக்குமா?
கொஞ்ச நேரம் ஆடிட்டு
எங்க திணைவனத்தை பார்த்தேன், வந்து ஒண்ணுமே காணும்.
என்ன ஒன்றையும் காண நல்லா இருக்குமா? மயில் அங்கிட்டு இருக்கு, மலை அங்க பாருங்க, மலை மலையா இருக்கு.
அப்படியா?
அங்கிட்டு ரெண்டு மரம் இருக்கு, நடுவுல தங்கி ஓதுவாங்க, தும்முறு தும்முறு ஓடுது.
மரம் இருக்கு. ஏன்னா அரண்மனைக்கு பக்கத்துலேயே அப்பா நந்தவனம் அமைச்சிருக்காரு.
ஆமா, அப்படிதான் நம்மளுக்கு வசதி இருக்கும்.
ஆமா, அப்பதானே எங்களுக்கு நல்லா இருக்கும்.
அரண்மனை போயிட்டு நந்தவனத்துக்கு போயிட்டு நவக்கிரகத்துக்கு போயிடலாம்.
நல்லா வீட்டுக்கு வந்து அரண்மனைக்கு வந்துருந்தாங்க இல்லையா?
ஆமா.
அதனாலதான் அரண்மனைக்கு பக்கத்துல நல்லா அமைச்சிட்டாரு போல. அதனால இந்த விளைஞ்சிருக்க திணைக்கதிரை பார்த்தா ஒண்ணும் போதும். விளைஞ்சிருக்க திணைக்கதிரை பார்த்தா எப்படி இருக்கு?
எப்படி இருக்கு எனக்கு சொல்லுங்க பாப்போம்.
பசுமை கலந்த மஞ்சள்ல பார்க்கும்போது மனசுக்கு சந்தோஷமா இருக்குல்ல?
சந்தோஷமா இருக்கு. எனக்கு சொல்லுங்க பாப்போம்.
ஏ தன்னானே தானே நானே தானே தானே நானே தானே நானே தானே நானே தானே தானே நானே தானே நானே தானே நானே. ஏ சம்பநாத்து மச்சான் சில்லுன்னு வீசுதுங்க அங்கம் போற, மச்சான் சில்லுன்னு வீசுதுங்க அங்கம் போற. ஏ பொண்ணு வாசம் பூ வாசம் செண்டு பூசிக்கல தொட்டுக்கங்க காலம் போற, செண்டு பூசிக்கல தொட்டுக்கங்க காலம் போற.
மயங்கி விட விளத்தி விட மயங்கி விட விளத்தி விட
மகராச அழகால மனசெல்லாம் குளிர்ந்து விடும். இந்த மகராச அழகால மனசெல்லாம் குளிர்ந்து விடும்.
ஏசம்பனாத்தி சாரகாத்து மச்சான் சில்லுன்னு தான் வீசுதுங்க அங்க போறான், ஏ சில்லுன்னு தான் வீசுதுங்க அங்க போறான்.
ஏ பொண்ணு வாசம் பூ வாசம் செண்டு பூசிகளா தொட்டுக்கங்க காலம் போறா, செண்டு பூசிகளா தொட்டுக்கங்க காலம் போறா.
கோலமிட்டு விளக்கு வச்சு கோலமிட்டு விளக்கு வச்சு
உனக்காக மச்சான் காத்திருந்தேன், உறங்காம கண்ணு முழிச்சிருந்தேன். நான் உனக்காக மச்சான் காத்திருந்தேன், உறங்காம கண்ணு முழிச்சிருந்தேன்.
என்ன பண்ணாதி தரகாதே
ரெண்டு
வந்துருச்சுமா. ஆமா, காலதாமதம் காரிய கேடு.
ஆமா, பறவை விரட்டிடுவோமா?
ஆமா, சின்ன பிள்ளை விளையாட்டு வீடு வந்து சேராது.
சிறுவரத்தை வெல்லாமை வீடு வந்து சேராது. அந்த மாதிரி விரட்டோம்னா
பிறகு தின்று வந்திருக்க. அதனால
ஆமா, அதுதான் உண்மை. அதனால பறவை விரட்டிடுவோமா? ஆலோலோ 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 ஆலோலோ.
வந்தவனே ஆகல அறிவு சும்மா வந்தா ரெண்டு பாடம் படி சோ சோறு.
சரி,
ஆமா, ஒரு ரெண்டு ஆட்டம்.
அப்படியா?
ஆமா,
கண்டிப்பா ஆடணுமா?
ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்டம். நேற்று போல ஊர்ல பல்ட்டி அடிச்சீங்கல்ல, கம்பு மேல ஏறி ஆடினீங்க.
யார்? நானா? நானா?
கறந்து இல்லையா?
அப்படியா? பல்கி அடிச்சேன் நான்.
பல்ட்டி அடிச்சு என்ன இப்ப படிக்கிறீங்க?
அப்படியா? ஆலோலோ
ஆலோலா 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 ஆலோலவே ஆலோலா ஆலோலா.
ஆலோலோ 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 ஆலோலமே ஆலோலமே பறவைலாம் போயிடுச்சா?
இந்த நாளைக்கு வேணாமா, இந்த பறவை அப்படியே இருக்கட்டும்.
அப்படியா? போகாது. ஏன்னா அது எல்லாமே யாரு? அப்படியே.
இது நல்ல பறவை கூட. இதுக்கு முன்னாடி போன நல்ல பறவை, இது அப்படி இருக்கட்டும்.
ஆமா, சரி. அதான் இந்த வேலிமலை சாரல் இல்லையா, இங்க வந்து முனிவர்கள் வந்து தவம் செய்யறதுக்கு வருவாங்களாம்.
ஆமா, கள்ளக்கொட்டை அடிக்கிறதுனால.
அப்படி கள்ளக்குடியில அடிக்கக்கூடாது. வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு என்னைய கூப்பிடணும். சரியா?
அப்படியா? ஆனாலும்.